வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த திரைப்படங்களில் இரட்டை வேடம் செய்தவர்கள் யார் யார், அவை என்னென்ன திரைப்படங்கள் என்று இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். முதலில் சந்திரபாபு. சந்திரபாபு இரட்டை வேடத்தில் நடித்த சிவாஜி படம் ஷபாஷ் மீனா. 3/10/1958இல் வெளியான படம் இது. சிவாஜியை விட சம்பளம் அதிகம் வேண்டும் என்ற நிபந்தனையோடு சந்திரபாபு நடித்த படம். தயாரிப்பாளர் பந்துலு சிவாஜியிடம் சந்திரபாபு கேட்டதை சொல்ல, சிவாஜியும் அவன் கேட்ட சம்பளத்தை கொடுத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டார். சபாஷ் மீனா காமெடி காட்சிகளை பல திரைப்படங்கள் நகலெடுத்து உருவாகியுள்ளன. சந்திரபாபு அப்பாவி இளைஞன், மெட்ராஸ் பாஷை பேசும் கை ரிக்ஷா இழுக்கும் தொழிலாளி என இரு வேடங்களில் சிவாஜியுடன் இந்த படத்தில் நடித்துள்ளார். அப்பாவி சந்திரபாபுவுக்கு ஜோடியாக நடித்தவர் சரோஜா தேவி என்பது குறிப்பிடத்தக்கது. சபாஷ் மீனா சூப்பராக ஓடி நல்ல வசூல் செய்து 100 நாள் ஓடிய வெற்றி திரைப்படம் ஆகும்.
போதுமா உங்க அப்பா மனமும் மாறுமா உங்க
கஞ்சி கொச்சு உனக்கு ஊத்து வேணாம், உன் குழந்தைகளுக்கு ஊத்து வேணாம்.
கைதே கைதே கைதே, உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் ஆப்ப.
அடுத்ததாக பார்த்தால் பசி தீரும் கமலஹாசன். சிவாஜியின் 75வது படம். ஏவிஎம் தயாரிப்பில் உருவான இந்த திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக கமலஹாசன் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். ஏசி திருலோகச்சந்திரன் இந்த கதையை இயக்கியவர் பீம்சிங். கமலஹாசன் ஜெமினிக்கு மகனாக இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்.
உங்க அப்பா பெரிய முதலாளி, பெரிய பணக்காரரு. எங்க அப்பா ஏழை, அதனால நாங்க வாடகை வீட்டுல இருக்கோம். லாப்படி சரி.
அடுத்ததாக பலே பாண்டியா எம்.ஆர். ராதா. சிவாஜி அவர்கள் 3 வேடத்தில் நடித்த இந்த திரைப்படத்தில் எம்.ஆர். ராதா இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். இந்த படத்தின் டைரக்டர் பந்துலு. சிவாஜி அவர்கள் 11 நாட்களில் நடித்து முடித்து சாதனை செய்த படம். அமெரிக்க பயணம் செல்ல வேண்டி இருந்ததால் சிவாஜி அவர்கள் தினமும் 4 மணி நேரம் மட்டுமே தூங்கி 11 நாட்களில் நடித்து முடித்தது பெரிய சாதனையாகும். பலே பாண்டியாவில் சிவாஜி எம்.ஆர். ராதா இணைந்து பாடும் நீயே உனக்கு என்றும் நிகரானவன் பாடல் மிகவும் பாப்புலரான பாடலாகும். சிவாஜி கணேசன் 3 வேடங்களும் எம்.ஆர். ராதா 2 வேடங்களும் செய்த இந்த திரைப்படம் ஒரு மகத்தான காமெடி சித்திரம் ஆகும்.
இந்த செத்து போய் கிடக்குறானே இவன் வந்து இவனுடைய அசிஸ்டன்ட். ரெண்டு பயல்களும் சேர்ந்துக்கிட்டு தான் என்ன மாதிரி வேஷம் போட்ட.
அடுத்ததாக சௌகார் ஜானகி புதிய பறவை. சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்த வண்ண திரைப்படம் புதிய பறவை. சௌகார் ஜானகி இரட்டை வேடத்தில் நடித்த படம் இது. இந்த திரைப்படத்தில் சௌகார் ஜானகி பாடும் பார்த்த ஞாபகம் இல்லையோ என்ற பாடல் மிகவும் பாப்புலரான பாடல். இந்த திரைப்படத்தில் சரோஜா தேவியும் நடித்திருப்பார்.
உங்களை நான் எங்க எல்லாமோ தேடினேன். கடைசியில நீங்க இங்க இருக்கிற விஷயம் தெரிஞ்சு உங்களோட வாழ்றதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன்.
அடுத்ததாக சொர்க்கம் திரைப்படம். RS Manohar 2 வேடங்களும், MRR Vasu 5 வேடங்களும், சச்சு 5 வேடங்களும் இந்த திரைப்படத்தில் நடித்திருந்தார்கள். ஒரு திரைப்படத்தில் அதிகமான வேடங்களில் நடிகர் நடிகைகள் நடித்தது இந்த படம்தான். எந்த சினிமாவிலும் செய்யப்படாத புதுமை இது. TR Ramanna இயக்கிய படம் இது. 100 நாள் ஓடி வெற்றி கண்ட திரைப்படமும் கூட. சொர்க்கம் படம் வெளியான தேதி 29/10/1970. இந்த சொர்க்கம் திரைப்படத்தோடு இணைந்து வெளியானது எங்கிருந்தோ வந்தால். இந்த இரண்டு படங்களும் ஒரே நாளில் வெளியாகி 100 நாட்கள் ஓடியது என்ற சாதனையை செய்தது. அடுத்ததாக தங்கைக்காக லட்சுமி இருவேடம். 6/2/1971 வெளியான படம் இது. சிவாஜியின் தங்கை பாத்திரத்தில் லட்சுமி நடித்திருப்பார். இந்த படத்தில் லட்சுமி இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். இந்த படத்தின் இயக்குனர் டி யோகானந்த். இந்த படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்தவர் வெண்ணிற ஆடை நிர்மலா. ராஜா திரைப்படம் சந்திரபாபு. 1972 வெளியான படம் ராஜா. இந்த படத்தில் சந்திரபாபு 3 வேடத்தில் நடித்திருப்பார். கே பாலாஜி தயாரித்த இந்த திரைப்படம் வசூல் சாதனை செய்த திரைப்படம்.
நான் கிளப்ல தூக்குறேன், நீ வந்து பிளெயின்ல தூக்குற. நான் ராஜாக்களுக்கு தூக்குறேன், நீ சாதாக்களுக்கு தூக்குற. அண்ணா மீசை புடுங்க.
அடுத்ததாக வாணிஸ்ரீ வாணி ராணி திரைப்படத்தில் வாணிஸ்ரீ இரட்டை வேடத்தில் நடித்த திரைப்படம் வாணி ராணி. 1974 வெளியான படம் இது. இரட்டை வேடத்தில் நடித்த வாணிஸ்ரீ சிவாஜி முத்துராமனுக்கு ஜோடியாக நடித்திருப்பார்.
ஆமா, நாம ரெண்டு பேரும் ரெட்ட குழந்தைங்க. உண்மையாவா? ஆமா. அதெல்லாம் அப்புறம் சொல்றேன்.
அடுத்ததாக சோ தங்கப்பதக்கம். காவல்துறை அதிகாரியாக நடித்து மிரட்டிய சிவாஜி செய்த SP Chowdhury கதாபாத்திரமான தங்கப்பதக்கம் திரைப்படத்தில் நகைச்சுவை நடிகர் சோ இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். போலீஸ் கான்ஸ்டபிளாகவும் அரசியல்வாதியாகவும் சோ இரட்டை வேடத்தில் நடித்த படம் தங்கப்பதக்கம். சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்த படம் இது.
எலெக்ஷன்ல ஜெயிச்சு 5 நிமிஷம் ஆகல, அதுக்குள்ள கையை நீட்ட ஆரம்பிச்சுட்ட. இது எங்க போய் முடிய போகுதோ?
அடுத்ததாக ஸ்ரீபிரியா வசந்தத்தில் ஒரு நாள். 1982 வெளியான வசந்தத்தில் ஒரு நாள் திரைப்படத்தில் ஸ்ரீபிரியா இரட்டை வேடம் செய்திருப்பார். சிவாஜியின் காதலியாகவும் மகளாகவும் ஸ்ரீபிரியா இரட்டை வேடம் செய்த படம் இது. அடுத்ததாக YG Mahendran பரீட்சைக்கு நேரமாச்சு. 1982 வெளியான படம் பரீட்சைக்கு நேரமாச்சு. முக்தா சீனிவாசன் இயக்கிய இந்த திரைப்படத்தில் YG Mahendran இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். சிவாஜியின் இறந்து போகும் மகனாகவும் ரவுடியாகவும் YG Mahendran நடித்த படம் இது.
இந்த தாத்தாவோட பேனா, இதுல தான் நான் பரீட்சை எழுதினேன். நிச்சயமா நீ ஜெயிச்சிருவேன். தாஜ்மஹாலை கட்டியது யார்?
அடுத்ததாக இளையதிலகம் பிரபு தராசு திரைப்படம். 1984இல் வெளியான படம் தராசு. இந்த திரைப்படத்தில் இளையதிலகம் பிரபு இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். கோழையாகவும் வீரனாகவும் பிரபு இரட்டை வேடங்களில் நடித்த படம் இது. வம்சவிளக்கு திரைப்படத்திலும் இளையதிலகம் பிரபு இரட்டை வேடங்கள் செய்திருப்பார்.
சுரேஷ், உங்க வீட்டுல உங்க மாமாவை ஒரு புடி புடிச்சிட்டனே. அப்படியா? பலே பலே. நரேஷ்.
தமிழ் சினிமாவில் ஒரு கதாநாயக நடிகரின் திரைப்படங்களில் மற்ற நடிகர் நடிகைகள் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட வேடங்களில் நடித்த வகையிலும் சாதனை செய்தது சிவாஜி படங்கள்தான். சிவாஜி முரசு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.